போராடுவோம் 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 போராடுவோம்.
மன்னார் வைத்தியசாலை
ஆபரேஷன் செய்யணும்னா வெளியில போய் தான் பிளாஸ்டர் வாங்கணும்.
இல்லைன்னா சொப்பர் எடுத்துட்டு ஜனாதிபதி இங்க வர சொல்லு. சொப்பர் எடுத்து ஜனாதிபதி வர சொல்லு.
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் ப்ளீஸ் ஐயா.
இந்தியால இருந்து வந்து என் பிள்ளைய அள்ளி கொடுத்துட்டு.
We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் ப்ளீஸ் ஐயா.
கொலை பண்ணிட்டாங்க. நான் இந்தியால இருந்து வந்து என் பிள்ளைய அள்ளி கொடுத்துட்டு கொலை பண்ணிட்டாங்க.
போராடுவோம், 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 போராடுவோம்.
இது முடிவில்லை, இது ஆரம்பம். இது
அதாவது தாதிமார் வந்து உயிரை எடுக்கும் வைத்தியசாலையாக மாறி இருக்குது மன்னார் வைத்தியசாலை.
ஒரு ஆபரேஷன் செய்யணும்னா வெளியில போய் தான் பிளாஸ்டர் வாங்கணும்.
இல்லைன்னா சொப்பர் எடுத்துட்டு ஜனாதிபதி இங்க வர சொல்லு. சொப்பர் எடுத்து ஜனாதிபதி வர சொல்லு. இப்ப
நீ ஊத்துவாங்க.
நேற்று பொடி கொண்டு போயிட்டாங்க. 11, 11:30க்கு இங்க இருந்து டிரெக்டர் ரிலீஸ் பண்ணி பொடி அனுப்பி விட்டாரு. ஆனா அதுக்குரிய டிக்கெட் வந்து கொடுத்தே விடல. இங்க இருந்து பகல் 11:45க்கு தான் ஒரு ஆம்புலன்ஸை பிடிச்சி அனுப்பி விடுறாங்க. டிக்கெட்டை கொண்டு வந்து இப்பதான் போஸ்ட்மார்ட்டம் 2 மணிக்கு பிறகு 2-3 மணி தான் யாழ்ப்பாணத்துல போஸ்ட்மார்ட்டம் செய்ய வலிக்கிறாங்க.
ஏன் அந்த கொடி கொண்டு வந்து ஆம்புலன்ஸ் அனுப்பியிருக்கலாம் தானே? அப்படின்னா
என்ன செய்றீங்க? எங்க கூட நீதி என்ன கூட செயற்பாடு?
அந்த ஊழலை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த டிக்கெட்டு நீங்க டிலே ஆக இங்க இருந்து அனுப்பப்பட்டிருக்கு.
அப்ப நீங்க உங்களுடைய கள்ளத்தனத்தால இவ்வளவு நடக்குது.
அந்த டிக்கெட்டு இரவோ இல்லாட்டிக்கு விடியம் நேரத்துக்கோ அனுப்பியிருக்கலாம் தானே.
பொய்யான செயற்பாடு. நேற்று நடந்த சகலம் பொய்யான செயற்பாடு.
என்னத்துக்காக உங்களோட ஊழலை போன்றவைக்கு எல்லாம் ஒரு முடிவெடுத்து எழுதி போட்டுதான்.
நேற்று எங்களுடைய அக்காவை வந்து நாங்கள் டெலிவரிக்காக கொண்டு வந்து சேர்த்துனாங்க. முந்தின நாள் கொண்டு வந்து சேர்த்துனாங்க. நேற்று காலையில் 5 மணிக்கு தான் டெலிவரிக்காக உள்ளே கொண்டு போனவங்க. உள்ளே கொண்டு போயிட்டு பின்னரம் 3 மணிக்கு தான் 3:15க்கு அக்காவுக்கு டெலிவரி நடந்திருக்கு. டெலிவரி நடந்த இடத்துல பிள்ளை இறந்துட்டு, பிள்ளை இறந்தது கூட எங்களுக்கு சொல்ல இல்லை. அதுக்கு பிறகு அக்காவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4, 4:30க்கு பிறகு அக்காவும் இறந்துருக்கிறா. அது சம்பந்தமாகவும் எங்களுக்கு எந்த தகவலும் தரையில்லை. அப்போ நாங்களும் அதை பார்த்து பார்த்து கால நேரம் இருந்தனாங்க. அதற்கு பிறகு எங்களுக்கு ஒரு 6, 6:30 போல வந்து சொல்லுவாங்க, இப்படி பிள்ளை இறந்துட்டேன்னு சொல்லி. பிள்ளை இறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட அரை மணி நேரம் கழிச்சு சொல்லி சொன்னாங்க, அம்மா மூச்சு திணற இருக்கிறா, அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பிறகு 7:30க்கு பிறகு சரி திருப்பி வந்து சொல்லுவாங்க, அம்மாவும் இறந்துட்டான்னு சொல்லி. அப்போ நாங்கள் அதுக்கு பிறகு போய் உள்ளே போய் பார்த்தா அங்கே வைத்தியசாலையில் யாருமே இருக்கலை. அந்த இறந்து கிடந்தா எங்களோட அக்காவும் பிள்ளையும் அப்படியே தான் இருந்தாங்க இல்லையா. அங்கே எந்த வைத்தியரும் இல்லை. எல்லாரும் நாங்கள் கேட்டோம் இதுக்கு யார் பொறுப்புன்னு சொல்ல யாரும் இதுக்கு பொறுப்பு கூறலை. நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரமாக அதில் இருந்தோம். எந்த இது சம்மந்தமாக யாருமே வரல. நாங்கள் டிரெக்டருக்கு எல்லாருக்கும் கால் பண்ணாங்க. டிரெக்டர் ஃபோனும் வேலை செய்யலை. 2 மணி நேரத்துக்கு பிறகுதான் அதுக்கு சம்மந்தமாக வந்தவங்க எல்லாரும். இது என்னன்னு கேட்க அதுக்கப்புறம் சொன்னாங்க, நாங்கள் இப்படி அதுக்கப்புறம் அதுக்குள்ள போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. போலீஸ் எல்லாம் வந்து இப்படி எங்களை எல்லாரையும் உள்ள விட வேணாம்னு சொல்லி அது பிறகு தாங்கள் யாழ்ப்பாணத்துக்காக போலீஸ் இது சாரி போஸ்ட்மார்ட்டம் செய்து நாங்கள் இதுக்குரிய ரிப்போர்ட் தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க.
இந்த இறப்புக்கான நீதி தேட வேண்டும் என்ற போர்வையில் எங்களுடைய மக்கள் ஒன்று திரண்டு வந்திருந்தோம். அதே நேரம் வைத்தியர், அதாவது மாகாண பணிப்பாளர், மத்திய அரசிலிருந்து வந்த செயலாளரினால் நியமிக்கப்பட்ட குழு மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு வந்திருந்தார்கள். அவர்களோடு இறந்த வனஜா அவர்களின் தாய் மற்றும் உறவினர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் ஆகிய நாங்கள் மற்றும் எங்களுடைய பங்கு தந்தையர்கள் பலர் அதில் கலந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது ஏறக்குறைய 2 மணி நேரங்களுக்கு மேல் பல்வேறு வாதங்கள், இந்த விடயங்கள் ஏற்கனவே பல நடவடிக்கைகள், இவ்வாறான பிழைகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இவை அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும். இப்பொழுது ஒரு இறப்பு நடைபெற்றிருக்கின்றது. இதற்கான காரணம் அந்த தாய், வனஜா அவர்களின் தாய் நேற்றைய தினம் 5 மணிக்கு இந்த பேஷண்ட், அதாவது மகப்பேற்றுக்காக லேபர் ரூமுக்கு கொண்டு போனவர் கொண்டு போகப்பட்டிருக்கின்றார். பின்னேரம் 3-4 மணி வரையில் அங்கு லேபர் ரூமில் தான் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன். அந்த ஒரு சிசு ஒன்று இறந்திருக்கின்றது என்று சொன்னால் அட்லீஸ்ட் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒரு சிசேரியன் பண்ணியாவது அந்த தாயை காப்பாற்றி இருக்க முடியும். ஏன் இந்த அசமந்த போக்கு ஏன் நடைபெற்றது என்ற பல்வேறு பிரச்சனைகள் இந்த வருகை தந்தவர்களோடு எங்களுடைய எல்லோரும் கதைத்திருந்தோம். இந்த விடயங்களின் அடிப்படையில், இந்த இன்குவாரி விசாரணையின் அடிப்படையில் கிடைக்கின்ற அவர்களுடைய சிபாரிசின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் அதோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிய நடவடிக்கையை எடுப்பதற்கு மாகாண பணிப்பாளர் உத்தரவாதம் தந்திருக்கின்றார்.
We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.